بسم الله الرحمن الرحيم.
இந்த ஆலிம்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மதரசாவில் படிக்கும்போது எதை கற்றுக்கிட்டாங்களோ அதை தான் மார்க்கம், அதுதான் தீன்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு குருட்டு கூட்டம். சுயமாக ஆய்வு பண்ண மாட்டாங்க, சுயமாக சிந்திக்க மாட்டாங்க. குரானை எடுத்து இல்லை நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோமே இது சரிதானா இது தவறுதானா இப்படிங்கிறதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. முன்னோர்கள் மீது பக்தி, இந்த பக்தியின் வெளிப்பாடு தான் இவங்கள்ட்ட மேலோங்கி நிற்கும். இதுக்கு வந்து சின்ன உலமா பெரிய உலமாலாம் வந்து நம்ம பிரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா உலமாக்களும் மிக மிக மெஜாரிட்டி உலமாக்கள் இந்த நிலைப்பாடில் தான் இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு தப்லீக்கில் வந்து மிக தீவிரமாக இருந்தவர் வந்து கலீல் அஹ்மத் கீரனூரி. இவர் எல்லாத்துக்கும் தெரியும், 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மௌத்தாயிட்டார். இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. என்ன கேள்வி அப்படின்னா, கூட்டுதுவா ஃபர்லான தொழுகைக்கு அப்புறம் வந்து கூட்டுதுவா இருக்குதா, ஏன்னா மக்கால வந்து கூட்டுதுவா இல்லையே அப்படிங்கிற அடிப்படையில் கேள்வி கேட்கப்படுது. நான் மதித்த ஒரு உலமாக்கள், மதிக்கக்கூடிய உலமாக்கள் இவரும் ஒருத்தர் தான். ஆனால் இவர் என்ன பேசியிருக்கிறாருன்னு பாருங்க.
ஃபர்ளு தொழுகைக்கு பிறகு தொழுகை முடிந்தவுடன் இமாம் ஜமாத்தாக இருந்து கூட்டு துஆ கேட்கப்படுகிறது. ஆனால் காபாவில் கேட்கப்படுவதாக செய்தி இல்லை. இதை பற்றி விளக்கம் தரவும்.
காபத்துல்லாவில கூட்டு துஆ கேட்கறது இல்லை. கூட்டு துஆவை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நாடுகள்ல அஜமிகளாக நாம் இருந்த காரணத்தினாலே, அரபி அல்லாதவர்களாக இருந்த காரணத்தினாலே அரபியில துஆ தெரியாது. இன்னைக்கு கூட வந்து அரபி நம்மெல்லாம் வந்து எந்த அளவுல அரபியில இருக்கிறவங்களுக்கு தெரியும். சாதாரண இஸ்மாயில்ங்கிற வார்த்தை, ஏன்னா நம்ம பஸ் ஒண்ணு ஓடுதுங்க, இஸ்மாயில்ங்கிற வார்த்தை, அந்த இஸ்மாயில்னு சொன்னா என்ன குறைஞ்சு போயிடும்? சரி, கூப்பிடும் போதுதான் இஸ்மாயில்ங்கிறது சொல்ற கஷ்டமா, இஸ்மாயில்னு சொல்ற கஷ்டமா இருக்குது, இஸ்மாலுன்னு சொல்லிடுறாங்க. ரோடுவேஸே இஸ்மால் ரோடுவேஸ் ஓடுதே, MAL ISMAL Ismal, இஸ்மாலா பேரு சரியத்துல இஸ்மாயில், ஐன் வரணும் இல்லையா? நமக்கு பேரே சொல்ல தெரியல. என் பேர் கலீல் அஹ்மத். இதுவரைக்கும் உலகத்துல மதுரசாக்கள்ல தவிர எங்கேயும் கலீல் அஹ்மத் கூப்பிட்ட மாதிரி இல்ல. கலீலே கலீலு, கலீலுன்னா கல்லா போனவனே கல்லா போனவனே அர்த்தம். அதனாலதான் நானும் இன்னும் இப்படித்தான் இருக்கிறேன், நல்லா ஆகல. ஏன்னா அப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படி ஆகி போச்சு. இனி 2 பேரும் 3 பேரும் சேர்த்து வச்சுக்கிட்டு நான் சொன்னேன், அன்னைக்கு கூட எங்கேயோ சொன்னேன், ஷேக் அப்துல் காதர், வெறும் அப்துல் காதர் வச்சா போதும். ஷேக் எதுக்கு? அரபு நாட்டுல யா ஷேக் அப்துல் காதர் கூப்பிட்டாங்க, ஷேகே அப்துல் காதர், நண்பரே அப்துல் காதர் சொல்ற மாதிரி அது பெரியவரே அப்துல் காதர் அர்த்தம். இப்ப பேர் வைக்கும் போதே ஷேக் அப்துல் காதர் பேர் வச்சுக்கிட்டாங்க. அது ஷேக்ங்கிறது பெரியவரேன்னு கூப்பிட்டது, அதையும் சேர்த்து பேர் வச்சுக்கிறது.
இப்படி எல்லாம் இருக்கிற காலத்துல என்ன கேட்டீங்க, நான் மறந்துட்டேன். கூட்டு துஆ அரபி தெரியாது நமக்கு. இப்ப துஆ ஓத சொன்னா நமக்கு வராது. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன். ஹே எத்தனை பேருக்கு வரும்? எத்தனை பேருக்கு ஹே வரும்? இது ரப்பனாங்கிற உச்சரிப்பு எத்தனை பேருக்கு வரும்? பிறகு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷைத்தான் வ சக்கராத்தில் மௌத் வ கமராத்தில் மௌத் சொல்ல சொல்லுங்க. கைன் சொல்ல சொல்லுங்க பாப்போம். எல்லாம் சரி, தீனுடைய பெரிய தத்துவார்த்தம் எல்லாம் பேசுவாரு. அவரே கூப்பிட்டு வாங்க குர்ஆன் ஓதுங்க, ஓதி இருக்கீங்களா? நல்லா ஓதி இருக்கிறேன் பாரு. சரி வாங்க என்கிட்ட கொஞ்சம் ஓதி காமிங்க, ஓதுங்க. அஹூது இல்லைங்க, அஊது அஹூது அஊது அஹூது. எந்திரிச்சு போற. இப்படியே தாங்க சொல்றான் பையன், திருத்தவே முடியாது கடைசி வரைக்கும். இப்ப பெரிய பெரிய ஓதுறாங்க பாருங்க, வெளியில பார்த்துட்டு என்ன சொல்றதுங்க, குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ். குல் காஃப் முதல்ல வரணும். குல் எத்தனை பேருக்கு குல் சரியா வருதுன்னு பாருங்க. அதனுடைய மஹ்ரஜில இந்த காரி சாப் இருக்காரு, கேட்டு பாருங்க. காஃப் சொல்லணும், காஃப் சொல்லக்கூடாது, காஃப் சொல்லணும், ஃபே சொல்லணும், கைன் சொல்லணும், லாது சொல்லணும். உலகத்துல எந்த பாஷையிலும் இல்லாத எழுத்துக்கள் அரபியில இருக்கு. ஆனால் நம்மவர்களுக்கு சொல்ல தெரியாது என்ற காரணத்தினால எதை தப்பு தவறா ஏன் ஓதுறா, நம்மளே ஓதிடுவோமேன்னு சொல்லி இமாம் சாப் ஓதுறாரு. பின்னால் ஒருவர் ஆமீன் சொல்றாரு. கபூல் ஆகணும் ஆமீன் சொல்லுங்க, இல்ல வேண்டாம் மக்கால மாதிரி நீங்களே ஓதிட்டு போங்க, எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை.
இதில் என்ன சொல்கிறாரு? கேட்ட கேள்விக்கு பதில் வந்து சொல்லாமல் ஃபஸ்ட்டு என்னிடமோ பேசிட்டு வராரு. அவர் சொன்ன பதிலாக கேட்ட கேள்வியை மறந்துடுறாரு. மறந்து என்ன கேள்வி கேட்டீங்க அப்படிங்கிறார். ஏதோ ஒரு பதில் சொல்லணும். அதாவது வந்து கூட்டுதுவா அப்படிங்கிறது ஃபர்லான தொழுகைக்கு அப்புறம் இருக்குது அப்படின்னா இந்த ஆயத்தின் பிரகாரம் இருக்குது அப்படின்னு காட்டணும். இல்லையா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி இருந்துச்சுன்னு காட்டணும். நபி இந்த துவாக்கள் ஓதுனாங்க ஃபஜ்ரில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போது லுஹர்ல இப்படி ஓதுனாங்கன்னு காட்டணும். இதையெல்லாம் காட்டாமல் முஸ்லீம்களை மட்டப்படுத்தும் விதமாக பேசுறது. எப்படி மட்டப்படுத்துறாரு? ஐன் உச்சரிக்க தெரியாது, காஃப் உச்சரிக்க தெரியாது, இஸ்மாயிலை கூட இஸ்மாயிலுங்குவான். இந்த மாதிரி நபர்கள் மத்தியில் அது என்னுடைய பேரை கூட ஒழுங்காக வந்து உச்சரிக்க தெரியாது. கலீலு கலீலுன்னு சொல்லுவாங்க, ஹலீலுங்கிறத வந்து கலீலு கலீலுன்னு சொல்லி இப்படி என்னை பேசுவாங்க, என்னை கூப்பிடுவாங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் பதிவு பண்ணுறாரு. அப்போ இதுவெல்லாம் பதிலா? மார்க்கத்தில் ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், எல்லாத்துக்கும் அதுதான். நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து ஃபஸ்ட்டு குரானில் இருக்கணும். குரானில் இருக்கும், இல்லையா நபி வழியில் இருக்கும். குரான்லேயும் இல்லை நபி வழியிலும் இல்லை அப்படின்னா இது ஆதாரமே இல்லையே. நம்ம நடைமுறைங்கிறது ஆதாரமா? ஆளாளுக்கு ஒரு விஷயம் நடைமுறைப்படுத்திட்டு போயிட முடியுமா? அப்போ அரபி தெரியாததுனால மக்ரஜ் வெளிப்படணும் தெரியாது, பாமர மக்களுக்கு தெரியாது. அதனால் கற்றுக் கொடுப்பதற்காக இந்த மாதிரி வந்து கூட்டு துவா வந்து பழக்கத்தில் வந்து இருக்குது. நீங்கள் விரும்பினா தனியாக கேட்டு போங்க இப்படிங்கிற விஷயத்த பேசுகிறாரு. அப்போ மஹ்ரஜோட தான் எல்லாருமே வந்து உச்சரிக்கிறாங்களா? காஃப் ஆகட்டும் ஐன் ஆகட்டும் எல்லாம் சரியாக உச்சரிக்கிறாங்களா எல்லா உலமாக்களும்?
எத்தனையோ உலமாக்கள் வந்து ஒழுங்கு உச்சரிப்பு இல்லாத உலமாக்கள் இருக்கிறாங்க. அப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய ஒரு பதிலை சுற்றி வளைச்சி வெவ்வேறு கோணலை கொண்டு வந்து, ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறக்குறைய வந்து மதீனாவில் 10 ஆண்டுகள் ஃபர்லு தொழுகை நடத்தியிருக்கிறாங்களா இல்லையா? பார்த்தீங்கன்னா 18,000 வக்து தொழுகை நடத்தியிருக்கிறாங்க ஏறக்குறைய. அப்போ 18,000 வக்து தொழுகையில் பார்த்தீங்கன்னா ஒரு நேர தொழுகையிலையாவது இப்படி கேட்டாங்க, இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹர்ல இப்படி கேட்டாங்க, இந்த துவா கேட்டாங்க, ஹதீஸ் வந்திருக்குமா இல்லையா? ஆதாரபூர்வமான செய்தி வந்திருக்குமா இல்லையா? அந்த செய்தியை காட்ட முடியல, எந்த உலமாக்களும் காட்ட முடியல. கலீல் அஹ்மத் கீரனூரால் காட்ட முடியாது, காட்டல. நிஜாமுதீன் மன்பை அவரும் காட்டல. இன்னைக்கு இருக்கக்கூடிய உலமாக்கள் இவங்களும் காட்டல. எதாவது ஆயிரத்தை கொண்டு வந்து சொருகுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஃபர்லான தொழுகைக்கு அப்புறம் நபி துவா செய்ய பின்னாடி இருக்க சகம் ஆமீன் சொன்னாங்களா? வெவ்வேறு ஹதீஸில் வேறு கோணத்தில் கொண்டு வருவாங்க. இந்த செய்திக்கு பதில் தர மாட்டாங்க. 1994 இல்லை 95 மனார் ஹுதாங்க பத்திரிகையில் கூட வந்திருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மௌலானா பதில்களில் இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்திருக்குது. அதாவது கூட்டு துவா இருக்குதா, இமாம் வந்து சப்தமிட்டு துவாவாத பின்னாடி ஆமீன் சொல்லக்கூடிய பழக்கம் இருக்குதா, நபி வழியில் இருக்குதா, இப்படிங்கிற மாதிரி கேட்கும். வடநாடுகள் இந்த மாதிரி இல்லையேன்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது அதற்கு இந்த மௌலானா பதில்களில் வருது, இது நபி காலத்தில் இல்லை, நபி காலத்தில் இல்லாத ஒரு விஷயம்தான். ஆனால் வந்து தமிழகத்தில் வந்து அரபி தெரியாதனால அந்த இமாம் வந்து கற்றுக் கொடுக்கும் விதமாக இப்படி ஓதுனாரு இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை அவங்களும் எழுதியிருக்கிறாங்க. இந்த ஹாஷிஃபுல் உதாவிலிருந்து வெளியே வந்தது அந்த புக்கு. அது இப்போ வருதான்னு தெரியல அந்த புக்கு. நான் சொல்ல 94 95 இருக்கும். அந்த புக்குலேயும் வந்து கூட்டுதுவா இல்லைங்கிறத பதிவு செய்கிறாங்க. பதிவு செஞ்சுட்டு நடைமுறையில் வந்து அவங்கவுங்க கேட்குறத விட்டுட்டு இமாம் வந்து ஃபஜருக்கு ஒரு மாதிரி ரெடிமேடு துவா, லுஹருக்கு ஒரு ரெடிமேடு துவா, அசருக்கு, மகரீபுக்கு, இஷாவுக்கு இல்லை ரெடிமேடான துவா, அதான் எப்பயுமே ஓதுவாங்க. அது குறிப்பாக ஃபஜருக்கு வந்து திக்ரு செய்யறதுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க, ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அக்பர் சொல்கிறதுக்கு டைம் கொடுப்பாங்க. அதே மாதிரி அசருக்கு டைம் கொடுப்பாங்க. இதெல்லாம் நபி வழியில் இருக்குதானா? நபி வழியில் இல்லை, இதெல்லாம் பழக்கம், தமிழகத்து பழக்கம். இதை தெளிவாக இல்லை சொல்லணும். இதை தெளிவாக சொல்லாமல் அப்படி இப்படின்னு கொண்டு வந்து நீங்கள் விரும்பினா சவுதியை ஃபாலோ பண்ணீங்க, சவுதி எப்படி நடக்குதோ அந்த மாதிரி நடந்துக்குங்க. ஹதீஸ் இருக்குதா இல்லையா, இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து அவர் அளித்த பதில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஃபர்லான தொழுகைக்கு அப்புறம் இமாம் வந்து துவா செய்கிறாரு, பின்னாடி ஆமீன் சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் சில பேர் 2 ரக்காத்து விடுபட்டுருக்கும், 1 ரக்காத்து விடுபட்டுருக்கும், 3 ரக்காத்து விடுபட்டுருக்கும். எந்திரிச்சு நிறைவு செய்கிறதுக்கு எந்திரிச்சு தொழுவாங்க. இவங்களுக்கு தொந்தரவு தரும் விதமாக ஆமீன் ஆமீன் சப்தம் போட்டு சொல்கிறது. சிலர் வேணும்னு சுன்னத் ஜமாஅத் இந்த வெறித்தனமாக வெறியர்கள் மாதிரி நடக்கிறது. இந்த மாதிரி கூட்டுதுவா இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடிய பக்கத்தில் இருந்தாங்க இல்லை தொழுதுட்டு இருந்தாங்க, வேணுக்குன்னு ஆமீன் ஆமீன் சத்தம் போட்டு சொல்கிறது. இதில் என்ன பழக்கம் இது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை ஒரு சஹாபி தொழுதுட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் சப்தம் போட்டு குர்ஆன் ஓதும் போது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, சப்தம் போட்டு குர்ஆன் ஓதாதீங்க, அவர் அல்லாட்ட உரையாடிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
குர்ஆன் ஓதுனதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம், சப்தம் போட்டு ஓதாதீங்க, மனசுல ஓதுன்னு சொல்ற செய்தி வந்து முஸ்னத் அகமதுல இருக்கு. அப்போ இந்த மாதிரி நபி வழியெல்லாம் தூக்கி போட்டுட்டு இது முழுக்க முழுக்க பிதஅத். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டு துஆ ஓதவே இல்லை. அப்போ ஓதாத ஒரு விஷயத்தை இதை நடைமுறை எடுத்துக்கிட்டு இது வந்து மார்க்கத்தில் உள்ளது மாதிரி கொண்டு வரதெல்லாம் வந்து இந்த இமாம்கள், அதாவது வந்து இமாம்கள் எழுதி வச்சுட்டாங்க, அதை படிச்சோன்னா கலீல் அஹ்மத் சொல்கிறாரு, இன்னைக்குள்ள அஜரத்துக்கும் சொல்கிறாங்க. எந்த விதமான எவிடன்ஸும் கிடையாது. அல்லாட்ட வந்து ரகசியமாகவும் அந்தரங்கமாகவும் பணிவாக வந்து துவா செய்ய சொல்லியிருக்கு. நம்மளுடைய தேவைகளை வந்து நம்ம ரகசியமாக கேட்க சொல்லி குரானில் இருக்குது. அப்போ இந்த கூட்டு துவாங்கிறது மார்க்கத்தில் இல்லைங்கிற நிலைப்பாட்டை தெளிவாக சொல்கிறது இவங்களுக்கு தயக்கம். இது இருந்துன்னு சொன்னால் நஜாத்துன்னு சொல்லிடுவாங்களா, தௌஹீத் ஜமான்னு சொல்லிடுவாங்களா, இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை கொண்டு வராங்க. அப்போ வந்து கூட்டுதுவாங்கிறது இல்லைங்கிறது வந்து ஃபர்லான தொழுகைக்கு அப்புறம் கூட்டுதுவா இல்லை அப்படிங்கிறது நபி வழியிலே தெரியுதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்து இல்லைங்கிறது தெரியுதே. இதை ஃபாலோ பண்ணுறது என்ன தயக்கம் முஸ்லீம்களுக்கு? அப்போ என்னன்னு கேட்டால் இந்த இமாம்கள் வந்து இந்த அஜர்த்துமார்கள் வந்து பின்னாடி இருக்கிறவங்க வந்து நம்ம பேச்சை கேட்கணும், நமக்கு அடிமையாகவே இருக்கணும், இப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களுக்கு அரபி தெரியாது, நீங்கள் தப்பு தப்பாக வந்து நீங்கள் கேட்டுருவீங்க, தமிழில் துவா செய்யக்கூடாதா, தடை இருக்கா மார்க்கத்தில்? அப்போ இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கறத விட்டுட்டு ஒரு குறுகிய வட்டத்தில் வந்து முஸ்லீம்களை தள்ளுனது வந்து இந்த இமாம்கள் தான். முஸ்லீம்கள் தெளிவாக விளங்கிக்க கூட்டுதுவாங்க மார்க்கத்தில் கிடையாது.
الحمد لله رب العالمين. الرحمن.